வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு கோயிலில் ப்ரோக்ராம் ஐயப்பன்தாங்கல்ல. கரெக்டாக ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். வரப்போ ஒரு மூணு டெலிவரி, மூணு நாலு டெலிவரி, சூளைமேடு, MMDA, Ayyappan தாங்கல், போரூர் கொடுத்துட்டு கரெக்டாக இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே தான் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் தான் இந்த ப்ரோக்ராம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.
மேக்கப் ரூம் வந்தாச்சு. நம்ம அஜித் செந்தில் வந்திருக்காரு. வணக்கம், வணக்கம் செந்தில், நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்க இன்ஸ்டாகிராமு அப்புறம் யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு, கண்டினியூ பண்ணு, வேற லெவல். அப்புறம் ரெண்டு பசங்க, எங்களோட பசங்க, வாடா தம்பி. சின்ன பசங்களா இருந்தானுங்க, நான் பொம்மைலாம் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு நாள், ஆ?
ரிமோட் காரு, பொம்மை எல்லாம் அப்போல்லாம் அண்ணன் பார்க்கும்போது பசங்க, சின்ன பசங்க. அதுவும் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல வந்து அண்ணனுக்கு வந்து பையனா நடிச்சிருப்பாரு.
ஆமா.
+2 ஸ்டூடெண்டா.
ஆமா, ஆமா.
+2 10த்தான்னு தெரியல.
10, +2, +2. ஆமா, ஆமா. இப்போ வந்து இவங்களும் டான்சர் ஆயிட்டாங்க, வேற லெவல் டான்ஸ் பண்றாங்க. டான்ஸ் கிளாஸ் எங்கேயும் போனதில்லை, சொந்தமா கத்து டான்ஸ் ஆடுறாங்க. அது பெரிய விஷயம். அது கலை தவிர அருள் தான் இல்லையா? Thank you, நல்லா பண்ணலாம், ஓகேவா? சரி. சிம்மு மதன் வந்துட்டாரு. வணக்கம் மதன், எப்படி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் குருஜி. வணக்கம் மக்களே. இன்னைக்கு அருள்மிகு ஸ்ரீ சங்கர ஜம்புலிங்கேஸ்வரர் திருக்கோயில்ல வந்து அற்புதமான நிகழ்ச்சி. மாஸ்டர் பவர் பிரகாஷ் ஏரியால வந்து அற்புதமான நிகழ்ச்சி வந்து பிரகாஷ் கொடுத்திருக்காரு. ஸோ சில பேர் தான் வந்து அழைச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பட்ஜெட்டும் கம்மி அப்படின்றதுனால நட்புக்காக நம்ம அழைச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிறைய நடன நட்சத்திரங்கள் வந்திருக்காங்க. ஸோ வந்து நான் கூப்பிட்டேன்னு வந்த TR Suresh Babu அண்ணன் அவர்களுக்கும், தல தளபதி செந்தில் அண்ணன் அவர்களுக்கும், அந்த எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பிரகாஷ் சொன்னாரு, ஸோ அவருக்காக தான் எல்லாருமே வந்திருக்காங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு சிறப்பான கெட்டப்லாம் இருக்கு, பார்த்து
இன்னைக்கு நம்ம சிம்மு மதன் கூப்பிட்டாரு, பிரகாஷ் கூப்பிட்டாரு, என் பையன் கூப்பிட்டேன், நான் வராம இருப்பேனா? அதான் வந்துட்டேன், சந்தோஷமா. Thank you. ஆமா, நம்ம டான்ஸ் சிஸ்டர் செம்மையா பண்ணுவாங்க இவங்கெல்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணு மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. இவங்க ரொம்ப நல்லா டான்ஸ் பண்ணாங்க போன வாட்டி, நானே பாராட்டுறேன்.
ரெடி ஆயிட்டாங்க. கலர்ஃபுல்லா காஸ்டியூம்லாம் போட்டு பாட்டு டான்ஸ் ஆட போறாங்க. அதுக்கு முன்னாடி அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட் வராரு. டான்ஸ்னா STR, நம்ம ஆக்டிங் சிங்கிங்னா அவர் தான் நம்ம TR. நல்லா கிளாப் பண்ணுங்க அவருக்கு. விஜய் TV, Sun TV, நம்ம ரமேஷ் பாபு அண்ணன், விஜய் TV, Sun TV, எல்லா டிவிலையும், ஜீ தமிழ் எல்லாத்தையும் கலகலக்க கலக்கினாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊருக்காக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்காக வந்திருக்காரு.
டிஆர் அண்ணா வாங்கண்ணா, வாங்கண்ணா, நல்லா கிளாப் பண்ணி அவர் வரவேற்கலாம். அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? ஒரு வார்த்தை நம்ம மக்களுக்காக என்ன பேசுவீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Right, okay. என்னுடைய யூடியூப் சேனல், இந்த ப்ரோக்ராம் இப்போ நடக்கிற ப்ரோக்ராம் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னா என்னோட யூடியூப் சேனல் suresh babu 250 பாருங்க. நம்ம ஏரியா ஃபுல்லாக வரும், எல்லா மக்களும் வருவாங்க. நீங்கள் 10 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த யூடியூப்ல அந்த ப்ரோக்ராம் அப்படியே இருக்கும். ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். ஒரு டிஆர் சார் டான்ஸ் போட்டுடலாமா? கேட்கலையே. டண்டனக்கா ஏ டன்னக்கனக்கா போட்டுடலாமா? Thank you.
DJ song. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி புகழ் சிம்பு மதன் நம்ம குழந்தைங்க கூட அழகா ஒரு டான்ஸ் ஆட போறேன்னு சொல்லியிருக்காரு.
பழைய சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்க்கறத வந்திருக்காரு. சூர்யா ரொம்ப பிடிக்குமா? மாங்காடு கோயிலாண்டா செல்போன் கடை வச்சிருக்காரு.
வாங்க ஜி, சிம்பு மதன் வாங்க.
சூரியக்கு ஹாய். காமாட்சி சூரியக்கு ஹாய் சொல்லுங்க.
ஆஹா, ரெண்டு இளவரசி வந்துட்டாங்களே.
Thank you Suri.
மகிழ்ச்சி. உங்களோட கைத்தட்டல் தான் எங்களை மாதிரி கலைஞர்கள் நல்ல ஒரு கைத்தட்டுங்க மக்களே.
தூங்க சார், நல்லா தூங்க சொல்றாரு.
ஸோ நம்ம மண்ணின் மைந்தர்கள் அற்புதமான நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்காங்க. ஸோ நம்ம பசங்க அவங்களோட சேர்ந்து
ஒரு 5 நிமிஷம் கவர் பண்ணிடலாம்.
மழை வேற பெய்யுது, ஸ்டார்ட் ஆயிடுச்சு மழை. ப்ரோ நான் போய் ப்ரோ ஸ்டேஜ் இதுதான். மழை பெய்யாம இருந்துச்சு, மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முடிய போது 2 பாட்டு தான் இருக்கு.
ஏங்க அப்படியே கொஞ்சம் அப்படி மேலே ஏறி நில்லுங்க, பாட்டு இன்னும் நிறைய இருக்கு.
இப்போ என் பக்கத்தில் யார் நிற்கிறது சொல்லுங்க? என் புள்ளையா இருந்தவர் இப்போ பாருங்க. வேற
வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? அடா நம்ம ஐயப்பன் நாங்கள்ல அற்புதமான ஒரு நிகழ்ச்சி SP dance studio master power Prakash நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. உங்கள் மனதில் மகிழ்ச்சி, உங்களை சிரிக்க வைப்பது எங்கள் முயற்சி, உங்கள் கைத்தட்டல் தான் எங்களை மாதிரி கருத்து எழுச்சி என்பதை தெரிவித்துக் கொண்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம டிஆர்ஆவும் சரி, தலை தலைவர் செந்திலண்ணா, நட்சத்திரங்கள் எல்லாம் வந்திருக்காங்க, அற்புதமாக கலக்கிட்டு இருக்காங்க. அனைவரும் இது போல என்றும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
வரட்டுங்களா? நன்றி டிஆர்.
யாரு கிடையாது, நம்ம பையன் சிம்பு தான் எம்ஜிஆரா மாறி இருக்காரு. வேற level, super super. Hardcore song இருக்கு, ஹார்ட்கோர் பாட்டு.